ஓகே, இப்போ DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனல்ல இருந்து அண்ணனை நம்ம பேட்டி காண போனோம். ஆனால் நம்ம முன்னாடி சன ஊசி போட்டோம்ல, அது என்ன கன்று போட்டுச்சு? காளைக்கன்று குட்டி போட்டுச்சு. சனை எல்லாம் டக்குன்னு பிடிச்சிருச்சுங்களா உங்களுக்கு? நல்லா இருக்குங்களா? இப்போ நம்ம போடுற ஊசி எல்லாம் நல்லா தரமா இருக்குங்களா ஊசி எல்லாம்? ஓகே, நாங்கள் இந்த வீடியோ சேனலுக்கு இதை யூடியூப்ல போட்டுக்கலாம்லண்ணா? யூடியூப்ல போட்டுக்கலாம். உங்க பேருனா?
ரங்கசாமி.
ரங்கசாமி. பேர் வந்து ரங்கசாமி, வில்லியநல்லூரை சேர்ந்தவர். இவர் மாடெல்லாம் நம்ம தான் சன ஊசி போட்டுட்டு இருக்கோம். கண்ணெல்லாம் நல்லா போட்டுட்டு இருக்குது. இருந்தாலும் அண்ணனே கேட்டு விசாரிச்சுக்கலாம். அண்ணா சொல்லுங்க, நான் உங்களுக்கு முன்னாடி ஊசி போட்டது என்ன கண்ணு போட்டுச்சு? காளைக்கன்று குட்டி போட்டுச்சு. ஆனால் நல்லா சனெல்லாம் பிடிக்குதுங்களா? ஏன்னா இது ஐயப்பத்தா யூடியூப் சேனல், உண்மையை மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். அதனால தான் சொல்கிறேன். கரெக்டாக இருக்குல்ல? எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தானே இருக்கு? Right, okay. DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனல்லேருந்து இந்த மாட்டுக்கு இப்போ சன ஊசி போட்டிருக்கோம். இன்னும் 90 நாளில் இது என்னங்கிறத பார்த்துட்டோம். ஏற்கனவே ஊசி போட்டது காளைக்கன்று குட்டி போட்டிருக்கு அப்படின்னு அண்ணே சொல்கிறாரு. சனையெல்லாம் டக்குன்னு பிடிக்குது இல்லை? சனை நல்லா பிடிக்குது அப்படின்றாரு. Thanks. DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனலுக்காக இப்போ வில்லியநல்லூர் வந்திருக்கோம். அண்ணன் மாடு ஊசி போட போகிறோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெர்சி வகை மாடுல ஒரு மாடு, அதுவும் பெரிய மாடு. பெரிய மாட்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரகமும் பெரிய இதில் இருக்குது. நல்ல ஜாதி மாடு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் குழந்தை தன்மையாக தான் இருக்கும். பார்க்க தான் மாடு வந்து பெரிய மாடாக தெரியும். நல்ல மாடு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தான் இதை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இவர் பேர் ரங்கசாமி. இவர் வில்லியநல்லூரை சேர்ந்தவர். இவர் மாடு இப்போ ஒரு டைம் ஊசி போட்டு போனோம்னா டக்குன்னு சனையும் தங்கிடுது. ஒரே டைம்ல சனை பிடிச்சி கண்ணும் போட்டுருது. கண்ணு போடுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத அண்ணன் தெளிவாகவே நமக்கு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சனை பிடிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஜெர்சி வகையான மாடுங்கிறதுனால டக்குன்னு சனை பிடிச்சிருது. உங்களுக்கு ஜெர்சி வகையான மாடுங்கிறத விட நம்மளுடைய விந்தணுக்கள் வந்து ரொம்ப உயிரோட்டமாகவே வச்சுருப்போம். அதே லிக்விட் நைட்ரஜன் கண்டெய்னருக்குள்ளேயே எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறனால எந்த இடத்துல நம்ம சன ஊசி போட போகிறோமோ அந்த ஸ்பாட்லேயே கண்டெய்னரை வச்சு நம்ம சன ஊசி எடுத்து போடுவோம் அப்படிங்கிறனால உங்களுக்கு டக்குன்னு சனை தங்கிடுது. இதுதான் நீங்கள் தொடர்ந்து நேரடி பேட்டியில் நிறையா பார்த்துட்டே இருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் சொல்லியிருப்பாங்க, என் மாடு சனை பிடிச்சிருது, என் மாடு சனை பிடிச்சிருது, என் மாடு ஒரு டைம் போட்டாவே பிடிச்சிருது அப்படின்னு ஒவ்வொருத்தரும். இதுக்கு காரணம் என்னன்னா நாங்கள் லிக்விட் நைட்ரஜன் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அந்த லிக்விட் நைட்ரஜனுக்குள்ளே வந்து ஸ்ட்ரா இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஸ்ட்ரா இருந்துக்கிட்டே இருக்கும் போது நம்ம எந்த இடத்துல நம்ம போய் சன ஊசி போடுறோமோ அந்த இடத்துல 37 டிகிரி செல்சியஸ் வெந்நீர் வச்சு அந்த வெந்நீரில் போட்டு தான் சன ஊசி போடணும்.
முன்னாடி ஊசி போட்டது.